ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? உங்களுக்காக தினமும் நான் ஜெபிக்கிறேன். இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நாளாய் அமையும்படியாக தேவனிடத்தை நான் உங்களுக்காக கெஞ்சுகிறேன். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ விதமான காரியங்களுக்கு பதிலை கொடுத்து கொண்டே இருக்கிறார். இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில மன வேதனையோடு எந்த காரியத்துல இருக்கீங்களோ அந்த காரியத்திற்குரிய பதிலை ஆண்டவர் இன்றைக்கு கடந்து வர பண்ண போகிறாராம். வாசிக்கிற கேளுங்க. ஆதியாகமம் 16ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தின் பின்பகுதி. உன் அங்கலாய்ப்பை கேட்டபடியினால். இங்க பாக்குற உன் அங்கலாய்ப்பை கேட்டபடியினால், எந்த காரியத்துல மன உளைச்சலோடு புலம்பிக் கொண்டு இருக்கிறாயோ, வேதனைப்பட்டு துக்கித்து கொண்டு இருக்கிறாயோ, அந்த காரியத்திற்கு தேவன் பதிலை கொடுக்க போகிறாராம். இங்க ஆகாருடைய நிலைமையை பார்க்கிறோம். ஆகார் பயந்து ஓடி ஒளிகிறவளாய் காணப்படுகிறார். இந்த உங்ககிட்ட வாழவே முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை, ஓடி போகிற சூழ்நிலையில அவள் அங்கலாய்க்கிறவளாய் காணப்படுகிறார். அவருடைய அங்கலாய்ப்பை தேவன் கேட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். உன் மன வேதனைகளை, உன் புலம்பல்களை தேவன் இன்றைக்கு கேட்கிறவராய் கடந்து வந்திருக்கிறார். அந்த காரியத்திற்கு ஒரு பதில் கடந்து வருகிறது. அவள் எவ்வளவு துக்கப்பட்டிருப்பா யோசிச்சு பாருங்களேன். அதற்குரிய பதிலை ஆண்டவர் இன்றைக்கு கொடுக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். உங்களுடைய குடும்பத்திலும் அநேக காரியங்களை அங்கலாய்த்து கொண்டு இருக்கீங்களா? மனவேதனையோடு இருக்கீங்களா? ஏன் என் காரியங்கள் மட்டும் இப்படி இருக்கு? ஏன் என் பிள்ளைங்க மட்டும் இப்படி இருக்கிறாங்க? மற்ற பிள்ளைங்களா நல்லா தானே இருக்கிறாங்க. என் பிள்ளைகளை குறிச்சு நான் மனவேதனைப்பட்டு அங்கலாய்த்து கொண்டு இருக்கிறேன். என் கணவனை குறிச்சு நான் அங்கலாய்த்து கொண்டு இருக்கிறேன். என்னுடைய வேலை காரியத்துல நான் அங்கலாய்த்து கொண்டு இருக்கிறேன். இப்படி ஏதாவது ஒரு காரியத்துல நீங்கள் அங்கலாய்ப்போடு காணப்படலாம். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், உன் அங்கலாய்ப்பை கேட்டேன் என்று சொல்லுகிறார். அதற்கு ஒரு பதிலை ஆண்டவர் கொடுக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். ஆகாருடைய அங்கலாய்ப்பை கேட்டவர் இன்றைக்கு உன் அங்கலாய்ப்பை கேட்கும்படியாக, உன் மனவேதனை காண்கின்ற தேவனாய் இன்றைக்கு அவர் கடந்து வந்திருக்கிறார். அதற்குரிய பதிலை கொடுக்கும்படியாக. கவலைப்படாதீங்க, உங்க பிள்ளைங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க போறாரு. பிள்ளைங்கள் நிமித்தம் நீங்க அங்கலாய்த்து கொண்டு இருக்கீங்களா? உங்க வேலை நிமித்தம் நீங்கள் அங்கலாய்த்து கொண்டு இருக்கீங்களா? இன்றைக்கு அதற்குரிய பதிலை ஆண்டவர் கொடுத்து உங்கள் பிள்ளைங்களை கனப்படுத்த போறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் தகப்பனே, ஆகாருடைய ஆண்டவரை அங்கலாய்ப்பை கேட்ட தேவன் உங்களுடைய பிள்ளைகளுடைய அங்கலாய்ப்பை கேளுங்கப்பா. எத்தனையோ குடும்பங்கள்ல உடைஞ்சி போய் மனம் உடைந்து போன சூழ்நிலையில ஆண்டவரே, உடைந்த பாத்திரத்தை போல நான் இருக்கிறேன்னு சொல்லி அங்கலாய்த்து கதறுகிறத பாருங்கப்பா.
பிள்ளைகள் நிமித்தம் அங்கலாய்க்கிறாங்கப்பா, கணவன் நிமித்தம் அங்கலாய்க்கிறாங்க, வேலை நிமித்த ஒரு அங்கலாய்ப்பு, கடன் பிரச்சனை நிமித்த ஒரு அங்கலாய்ப்பு. ஆண்டவரே, இந்த நாட்கள்ல முன்னேற முடியாதபடிக்கு ஒரு அங்கலாய்ப்பு. ஆண்டவரே, எல்லா காரியத்திற்கும் நீர் பதிலை உன்னத்திலிருந்து கொடுக்கப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. நாங்கள் மனுஷனுடைய முகத்தை பார்க்கலப்பா, உங்க முகத்தை நோக்கி பார்க்கிறோம். அன்றைக்கு ஆகாரு ஆண்டவரே அப்பா உங்களுடைய முகத்தை பார்க்கல, ஆனாலும் நீர் அவளுக்கு ஒரு வார்த்தையை கொடுத்தீரையா, உங்க அங்கலாய்ப்பை கேட்டேன் என்று சொல்லி. இன்றைக்கு உங்களுடைய பிள்ளைகளுடைய அங்கலாய்ப்பை கேட்டு ஆண்டவரே நீர் பதிலை கொடுக்க போறபடினால் உமக்கு நன்றி செலுத்துறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.